எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து சித்ரா பௌர்ணமிக்காக ஒரு ஸ்பெஷல் பாயசமும் முக்கனி போட்டு மா பலா வாழை மூணும் சேர்ந்து ஒரு பாயசம் பண்ண போறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலான சமையல் தான். அதுக்கப்புறம் தொகையல் ஒன்று அரைக்க போறோம். என்ன அப்படின்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாம் சேர்ந்து ஒரு தொகையல் பண்ண போறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜில்லுன்னு ஒரு பச்சை மோர் குழம்பு வடை உருண்டை போட்டு, அதாவது வடை பண்ணுவோம் இல்லையா, அதுல வந்து உருண்டை போட்டு ஒரு ஜில்லுன்னு ஒரு பச்சை மோர் குழம்பு பண்ண போறோம். இதை டிஷ் தான் பண்ண போறோம். அப்புறம் சுவாமி நைவேத்தியத்துக்கு அந்த வடை உருண்டை பண்றோம் இல்லையா, அதுலயே கொஞ்சம் சுவாமி நைவேத்தியத்துக்கு வடை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாயசத்துல வந்து என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். சாதம் பருப்பு சாமி நைவேத்தியத்துக்கு வச்சாச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நான் மோர் குழம்புக்கு மட்டும் வறுத்து வச்சுட்டேன், உங்களுக்கு வீடியோ எடுக்கல. ஏன்னா நான் முன்னாடியே கொஞ்சம் டைம் ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி வச்சுட்டேன். அதாவது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியா, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இதை வந்து எண்ணெய் விட்டு வறுத்துருக்கேன். ஏன்னா நம்ம பச்சையான மோர் குழம்பு தான் வைக்க போகிறோம். அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்க போகிறதுல சுட மோர் குழம்பு இல்லை, ஜில்லுன்னு சூப்பராக ஒரு பச்சை மோர் குழம்பு தான் பண்ண போகிறோம். பச்சை மோர் குழம்பு பண்ணுற போது பார்த்தீங்கன்னா வறுத்துட்டு தான் அரைக்கணும். அதனால 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் தனியா, அரை டீஸ்பூன் ஜீரகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து ஒரு 4 துண்டு இஞ்சி, காரத்துக்கு 3 பச்சை மிளகாயை உடச்சி போட்டிருக்கேன். இதெல்லாம் எண்ணெயை விட்டு வறுத்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த தேங்காய் இது வரைக்கும் சேர்த்து நம்ம எல்லாத்தையும் ஒரு தேங்காய் சட்னி மாதிரி அரைச்சிக்க போகிறோம். அதனால வறுத்து ரெடி ஆகிடுது. தேங்காய் வந்து வறுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, அப்படியே போட்டுக்கலாம். அடுத்தது வந்து தொகையலுக்கு நாம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன் நான். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி குட்டியாக வந்து கட்டி பெருங்காயம் இதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஒரு 3 பச்சை காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப், அதாவது ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இது வந்து தொகையலுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொகையலுக்கு இந்த அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தேங்காயுமே இந்த மாதிரி பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம வந்து அரைக்க போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கப்பில், அதாவது நல்ல தாராளமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லியை வந்து இந்த வேரை மட்டும் எடுத்துட்டு அப்படியே தண்டோட நறுக்கி போட்டு தான் நம்ம தொகையில் அரைக்க போகிறோம். ஏன்னா மிக்சியில் அரைக்கிறதுனால இந்த தண்டெல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ இதெல்லாம் சேர்த்து இந்த தேங்காய், புளி, இந்த பருப்பு, மிளகா, பெருங்காயம் இது எல்லாம் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். இப்போ இதை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். உளுந்து வந்து நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி வறுத்துக்கலாம் தொகையலுக்கு.
இது பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் வந்து ஒரு சின்ன மூடியால் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். பாயசத்துக்கு நம்ம அரைச்சிக்க போகிறோம். ஒரு 4 ஏலக்காய் இதோட சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசியை வந்து ஊற போட்டிருக்கேன். இந்த அரிசி, இந்த தேங்காய், ஏலக்காய் மூணையும் வந்து நம்ம தனியாக அரைச்சிக்க போகிறோம் பாயசத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பைத்தம்பருப்பு போட்டு தான் நம்ம பாயசம் வைக்க போகிறோம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சுவாமி நைவேத்தியத்துக்கும் இதிலே பருப்பு எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பாயசத்துக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு பைத்தம்பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடை உருண்டை சொன்னேன் இல்லையா, ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளை உளுந்து, கால் டம்ளர் அளவுக்கு கடலை பருப்பு, கால் டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு. இதை தான் நம்ம வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். நல்லா வந்து ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஊறிடுத்து. காரத்துக்கு 2 பச்சை மிளகாயும் ஒரே ஒரு காஞ்ச மிளகாயும் தான் எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்து தான் நான் மிக்சியிலே தான் அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு இதையும் அரைச்சிட்டு தொகையில் அரைச்சிட்டு பாயசத்துக்கு மோர் குழம்புக்கு எல்லாத்தையும் அரைச்சிட்டு தான் நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்புறம் பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி புளிப்பு இல்லாத தயிர் வந்து நம்ம எடுத்துக்கலாம் மோர் குழம்புக்கு. பச்சை மோர் குழம்பு அப்படிங்கிற போது அதிக புளிப்பு இல்லாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் எடுக்கிற தயிரோ மோரோ கொஞ்சம் புளிப்பாக இருந்தது அப்படின்னா காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சம் சேர்த்துட்டீங்க அப்படின்னா புளிப்பு அட்ஜஸ்ட் ஆகிடும். இப்போ வந்து மோர் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா சட்னி பதத்துக்கு அரைச்சி வச்சுட்டோம் பாருங்கள். இதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். வறுத்துட்டு அரைக்கிறதுனால அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்க வேண்டாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகாய், கடலைப்பருப்பு, தனியா, ஜீரகம் எல்லாம் சேர்ந்து நம்ம வந்து வறுத்துட்டு எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. இப்போ வெயிலுக்கு வந்து இந்த மாதிரி ஜில்லுன்னு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மஞ்சப்பொடியும் போட தேவையில்லை, ஏன்னா நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்காதனால இதுக்கு மஞ்சப்பொடி தேவையில்லை. கொஞ்சமாக வந்து இந்த ஜாரில் வந்து நம்ம தண்ணி விட்டு அதையும் இதிலே சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். நமக்கு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி கடுகு வந்து தாளித்து கொட்டி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இதையும் அதில் அப்படியே நம்ம சேர்த்துடலாம். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு பண்ணிடலாம்.
கொதிக்க வைக்கிற மோர் குழம்பு, சுட வைக்கிற மோர் குழம்பு கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் பருப்பெல்லாம் ஊறுறதுக்கு. ஆனால் இந்த மோர் குழம்புக்கு நமக்கு அதிக டைமே எடுக்காது, ரொம்ப குயிக்காக ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். கொஞ்சமாக இதில் விட்டு அதையும் இதிலே சேர்த்துடலாம். இந்த ஒட்டின்னு இருக்க கடுகு எல்லாமே சேர்ந்து இதோட வந்துடும். மேலாக வாசனைக்கு கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் நம்ம அப்படியே போட்டுக்க போகிறோம். இப்போ வந்து இதை ரெடி பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடை உருண்டைக்கு அரைச்சிட்டு வடை தட்டிட்டு இதில் உருண்டை உருண்டையாக உருட்டி பொரித்து எடுத்துகிட்டு தான் இதில் போட போகிறோம். அது வரைக்கும் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிரும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, தேங்காய், புளி, உப்பு, அதுக்கப்புறம் வந்து உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா எல்லாத்தையும் சேர்த்து வறுத்து இந்த மாதிரி வந்து தழையெல்லாம் அப்படியே போட்டாச்சு. பருப்பு, மிளகா, பெருங்காயம் வரைக்கும் வறுத்து அரைச்சிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்சியில் அரைச்சி ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லியெல்லாம் சேர்ந்த ஒரு புதினா சேர்ந்த ஒரு தொகையிலும் ரெடி ஆகிடுது. மோர் குழம்பு ரெடி ஆகிடுது. அடுத்தது வந்து பாயசத்துக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ இந்த மோர் குழம்பு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்தது பாயசம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் வந்து நான் வந்து பால் காய்ச்சின பாத்திரம் தான். இந்த பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுட்டேன். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து நாம் இதில் சேர்த்துட போகிறோம். கொதிக்கிற தண்ணியில் வந்து இந்த மாதிரி தண்ணியை வந்து நல்லா முன்னாடியே ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த தேங்காய், அரிசி, ஏலக்காய் அரைச்சிருக்கோம் இல்லையா, அதை கொதிக்கிற தண்ணியில் விடும்போது தான் நமக்கு வந்து அடியில் கட்டி கட்டியாக தட்டாமல் இருக்கும். பச்சை தண்ணியில் விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு கலரிண்டே இருக்கணும் அடிக்கடி. கொதிக்கிற தண்ணியில் விடும்போது நமக்கு அந்த மாதிரி ஆகாது. கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்து இதையும் நம்ம இதில் விட்டுடலாம். இப்போ இதில் வந்து அப்படியே நம்ம வெல்லத்தை போட்டுட்டோம்னா ஒரு கொதி வந்தால் போதும். இதுக்கு தேவையான அளவு நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். கொதிக்கிற தண்ணியில் போடும்போது உங்களுக்கு அந்த அரிசியெல்லாம் சீக்கிரமாக குயிக்காக வந்துடும். ஸ்வீட் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து முக்கனி போட்டு பாயசம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னதால மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம் எல்லாம் சேர்த்து தான் போட போகிறோம். பழத்துலேயுமே கொஞ்சம் ஸ்வீட் இருக்கும். நீங்கள் எவ்வளோ பழம் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெல்லம் போடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட்ல வந்து கேட்டிருந்தீங்க, இது ஒரு நிமிஷம் கரையட்டும். ஒருத்தர் ஏற்கனவே அதாவது வெல்லத்தில் வந்து மண் இல்லாத வெல்லம் அப்படின்னா அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டீங்க. அவளுக்கு தேவைக்கேற்ப நிறைய வெல்லம் வாங்குவோம், ஆனால் ஒரே மாதிரி வெல்லம் வாங்குவோம். இப்போ இந்த தடவை எவ்வளோ வெல்லம் வாங்கினாலும் பரவாயில்ல, அதில் நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு சின்னதாக ஒரு 50 கிராம் அளவுக்கு ஒரு சின்ன கட்டி எடுத்து நசுக்கிட்டு அதை வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு நீங்கள் அதை வந்து தண்ணியில் கரைச்சி பாருங்கள். கரையும் போதே உங்களுக்கு ஒரு ஸ்பூனாலேயோ கரண்டியாலேயோ நீங்கள் கலக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒரு மாதிரி நர நரன்னு ஒரு மண் இருந்ததுன்னா அந்த சவுண்டு வரும். அப்படி பார்க்கும்போதே நமக்கு கலரும் போதே அதில் மண் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுப்போம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கரைச்சதுக்கு அப்புறம் எப்படியும் வடிகட்டுவீங்க. அதை வடிகட்டினீங்க அப்படின்னா அதில் கொஞ்சமாக மண் இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். கொஞ்சமான வெல்லம் எடுத்து தண்ணியில் போட்டு கரைச்சாலும் மண் இருக்கிறத கண்டுபிடிச்சிட முடியும். இப்போ இந்த மாதிரி வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிட்டோம். மண் இல்லாத வெல்லம் அப்படின்னா நம்ம கொஞ்சமாக நசுக்கிட்டு நல்லா வந்து தண்ணியில் கரையும் போதே இப்படி அடுப்பில் வச்சு கரைக்கும் போதே சின்னதான ஒரு கட்டி வெல்லத்தை மட்டும் எடுத்து கரைச்சிக்கோங்க. அந்த மாதிரி கரைச்சிட்டு அடுப்பில் வச்சு கலரும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனில் கலருங்க இல்லை கரண்டியால் கலரும் போது நர நரன்னு ஒரு சவுண்டு வரும். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம அப்படியே வடிகட்டும் போதே நமக்கு தெரிஞ்சிடும். மொத்த வெல்லத்தையும் போட்டு தான் டெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம கொஞ்சமாக நசுக்கி பண்ணும்போதே நமக்கு தெரிஞ்சிடும். அந்த வெள்ளை சிரப் வந்து சுகர் சிரப் மாதிரி கொஞ்சமாக இருக்கிறத நம்ம வந்து ஒரு டீ போடும்போது அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பைத்தம் பருப்பை நம்ம சேர்த்துற போகிறோம். வேக வச்சுக்கலாம். பைத்தம் பருப்பை வந்து முன்னாடியே வேக வச்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ பாயசத்துக்கு முந்திரி திராட்சை நம்ம வந்து வறுத்து போட்டுற போகிறோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம் மூணுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்னதாக ஒரு பாதி மாம்பழம், சின்னதான பழம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு செவ்வாழை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தேன் வாழைன்னு சொல்லுவோமே, அந்த மாதிரி பழம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக வாழைப்பழத்தையும் நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பலாப்பழமும் வந்து நல்லா எல்லாமே நீங்கள் ஸ்வீட்டாக உள்ளதாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பான பழங்கள் எடுத்துக்க வேண்டாம். நட்ஸ் எல்லாம் அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து நிறைய எடுத்துக்கலாம். ஆனால் எந்த நீங்கள் வந்து மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம் எந்த பழம் எடுத்தாலுமே புளிக்காத பழமாக எடுத்துக்கணும். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா பாயசம் வந்து கொஞ்சம் புளிக்கிற மாதிரி ஆகிடும். நம்ம தனித்தனியாக சுவாமிக்கு பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறதே இல்லை சித்ரா பௌர்ணமிக்கு. இந்த மாதிரி நம்ம பண்ணுற போதே நமக்கு எல்லா பழங்களோடு சேர்ந்த பாயசமும் நைவேத்தியம் பண்ண மாதிரி ஆகிடும். இப்போ கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். திருப்பியும் உங்களுக்கு நிறைய நெய் சேர்த்தா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ வேணால் உங்களுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நெய் சேர்த்து வதக்கிற போது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நான் வந்து எங்களுக்கு நெய் ஜாஸ்தி வேண்டாம் அப்படிங்கிறதுனால நான் கம்மியாக தான் விட்டுருக்கேன். உங்களுக்கு நிறையா பிடிக்கும்னா நீங்கள் நல்லா 2 டேபிள் ஸ்பூன் கூட விட்டு இந்த பழத்தெல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாம்பழத்தையும் நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. மாம்பழத்தை வந்து ரொம்ப பழுத்திருக்கு அப்படிங்கிறதுனால லாஸ்ட்டில் போட்டு நம்ம எடுத்துடலாம். நல்லா ஒரு 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நெய் விட்டு நம்ம நல்லா வந்து வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து அப்படியே பாயசத்தில் சேர்த்துட போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பழத்தையும் வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ ஏலக்காய் இதெல்லாம் போட்டாச்சு, முந்திரி திராட்சையும் போட்டாச்சு. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நாம் சேர்த்துடலாம். பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பரான பாயசமும் வந்து ரெடி ஆகிடுது. இப்போ இதை மூடி வச்சிட போகிறோம். அடுத்தது வந்து வடைக்கு, அதாவது பருப்பு உருண்டைக்கு மோர் குழம்பு போடுறதுக்கும் வடைக்கு இதை அரைச்சிட்டு அடுப்பில் எண்ணெய் வச்சுட்டு அடுத்து தட்டும்போது நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டோம். இதுக்கு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு உப்பு போடாமல் அப்படியே மிளகா மட்டும் தான் போட்டு அரைச்சிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சின்னதாக ஒரு துண்டு இஞ்சியை வந்து இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக இவ்வளோ சைஸுக்கு நம்ம வந்து அப்படியே உருட்டி உருட்டி போட போகிறோம். அதுக்கப்புறம் தான் அதை எடுத்து மோர் குழம்புல போட போகிறோம். சின்ன சின்ன உருண்டையாக நம்ம வந்து மோர் குழம்புக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுத்து அப்படின்னா சிம் பண்ணிவிடுவோம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராகிடும். அதுக்கப்புறம் நம்ம மோர் குழம்புல எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு பார்ப்போம்.
இப்போ இது அப்படியே வந்து மோர் குழம்புல சூடாக போட்டுற போகிறோம். நல்லா வந்து ஊறிடும். ஏன்னா இது வந்து சூடாக இருக்குது, இது ஜில்லுன்னு இருக்கிறதுனால நமக்கு அப்படியே வந்து போட்டுட்டோம்னா நல்லா வந்து ஊறிடும். இப்போ ஒவ்வொன்றா இதில் சேர்த்துடலாம். இப்படியே வச்சிட போது உங்களுக்கு கொஞ்ச நாள் மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் மீதியை வந்து வடை தட்டிட போகிறோம். இப்போ இந்த மாதிரி வந்து வடையும் கொஞ்சம் தட்டிட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமிக்காக வடை உருண்டை போட்டு ஒரு மோர் குழம்பு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாம் சேர்த்து ஒரு தொகையல், சுவாமி நைவேத்தியத்துக்கு சாதம், பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கனி போட்டு ஒரு பாயசம். இதெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டோம். பருப்பு உருண்டை மோர் குழம்பு எப்படி பண்ணுறது, பச்சை மோர் குழம்பு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டோம். இதை மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.
இப்போ வந்து சித்ரா பௌர்ணமி இன்றைக்கி ஸ்பெஷல்னால என்ன சமையல் அப்படின்றத பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமி, நார்மலாக பௌர்ணமி அப்படின்னாலே ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? சித்ரா பௌர்ணமி அப்படின்னா கேட்கவே வேண்டாம், பயங்கர கூட்டமாக இருக்கும். நாங்கள் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஐயங்குளம் ஸ்ட்ரீட்டில் இருக்கோம். ரொம்ப வந்து மெயினான ஏரியா. இங்கேருந்து கோவில் வந்து ரொம்ப பக்கம். ஸோ இங்கே எல்லாமே வந்து சித்ரா பௌர்ணமிக்காக வந்து நிறைய பேர் வந்து நடந்து போகிற ஒரு பாத்வே தான் இது. அது மட்டும் இல்லாமல் ஆட்டோ, கார் எல்லாமே வந்து போகும். இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பேரியர் வந்து நைட் வந்து போட்டாங்க. நைட்டு வந்து சித்ரா பௌர்ணமிக்கு முத நாள் நைட்டு வந்து என்ன அப்படின்னா அண்ணாமலையார் வந்து தீர்த்தவாரிக்கு வருவார். இங்கே அருணகிரிநாதர் கோவில் அப்படின்னு சொல்லி ஒரு பழமையான கோவில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய குளத்தில், எதிர்க்க இருக்கக்கூடிய குளத்தில் வந்து பார்த்தா ஐயங்குளத்தில் அண்ணாமலையார் தீர்த்தவாரிக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து மண்டகப்பொடி இருக்குது. ஸோ மண்டகப்பொடி அப்படின்னா என்னென்னா கட்டளை அவாவாளுடைய கட்டளை சுவாமிக்கு வந்து புடவை சாத்துறது அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கட்டளையெல்லாம் வந்து பண்ணுவாள். அதுக்காக வந்து சுவாமி வந்திருக்கார். கிட்டத்தட்ட வந்து ஒரு 1/4 மணி நேரத்துக்கிட்ட ஆச்சு நாங்கள் வந்து வெயிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணி. நிறைய ஜனங்க வந்து வந்திருக்காங்க. ஸோ அண்ணாமலையார் வந்து இந்த வழியாக வந்து இன்றைக்கி உற்சவம் வந்திருக்கிறதுனால அதையும் உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கிளிப்பிங் வந்து எடுத்திருக்கேன். ஸோ வந்து வர முடியல, பார்க்க முடியல அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்குமே வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லோரும் வந்து நேரில் பார்க்க முடியலனாலும் இந்த மாதிரி ஒரு கிளிப்பிங் ஃபோட்டோ மூலயமா வீடியோ மூலயமா பார்த்ததுல நிறைய பேருக்கு வந்து ரொம்ப வந்து மனசு வந்து சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் வர முடியல, நான் வீடியோவில் பார்த்தேன் அப்படின்னு வியூவர்ஸும் வந்து நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. ஸோ எனக்கு அது வந்து ரொம்பவே திருப்தியாக இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ஞானானந்த சுவாமிகளுடைய வீடியோ அண்ட் கிளிப்பிங்ஸ், கோவில் எடுத்ததுடைய நிறைய கிளிப்பிங்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள், எங்களால் நேரில் வர முடியல, ஸோ நாங்கள் வந்து வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி ஸ்பெஷலுக்காக அதையும் வந்து வர முடியல, நேரில் பார்க்க முடியல அப்படின்னு சொல்கிற நிறைய பேருக்காக அதையும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் வந்து சுவாமி பேரில் இருக்கக்கூடிய ஒரு FB பேஜை வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அதில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அதில் ஒரு மெம்பர் ஆகிட்டீங்க அப்படின்னா அதில் வரக்கூடிய நிறைய லைவ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து நேரில் வர முடியலனாலும் இருந்த இடத்துலேருந்தே பார்த்து நிறைய பேர் வந்து என்ஜாய் பண்ணலாம். அதையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அகைன் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.